நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
பொதுவாக பெற்றோர்கள் முதலாவது ஆசிரியர்கள் என்று சொல்லுவார்கள். பெற்றோர்கள் தான் the first teachers அப்படின்னு சொல்லுவார்கள். ஒரு தாய் எதை செய்யலாம்? ஒரு பாடசாலைக்கு நீங்கள் பிள்ளைகளை அனுப்புகின்ற போது 3000 சொற்கள் அந்த பிள்ளைக்கு தெரியும். உறங்குதல், பல் தீட்டுதல், முகங்கழுவுதல், உண்ணுதல் எல்லாமே அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். இவற்றை சொல்லிக் கொடுத்தவர்கள் தாய் தகப்பன். எமது ஹசரத் சொன்னார், அந்தந்த மதங்களிலும் அந்தந்த நம்பிக்கைகளிலும் பிள்ளை வளர்ப்புகளும் கல்விக்கும் அவ்வளவு முக்கியமான ஒரு இடத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பிள்ளை எவ்வாறு வருகின்றது என்றால், எல்லா பிள்ளைகளும் திறனுள்ள, அறிவுள்ள, அந்த கலையுள்ள பிள்ளைகளாகவே இந்த உலகத்துக்கு வருகிறது. மழை நீரை போன்று. மழை நீர் ஆண்டவனுடைய ரஹமத் என்று சொல்லுவோம். அதில் வேறுபாடுகள் கிடையாது. அதை தாங்குகின்ற பாத்திரத்தை பொறுத்துத்தான் அந்த மழை நீரின் நிலை மாறும். மௌலானா ரூமி நாயகம் சொன்ன வசனங்கள் இவைகள். மழை நீர் டிஸ்டில் வாட்டர் தான். அவற்றை கடலில் விழுந்தால் அது உவர் நீராகவும், ஆற்றில் விழுந்தால் அது ஆற்று நீராகவும், சேற்றில் விழுந்தால் சேற்று நீராகவும், ஒரு பாத்திரத்தில் விழுந்தால் அது டிஸ்டில் வாட்டராகவும் சுத்தமான பரிசுத்தமான நீராகவும் அவை மாறுகின்றதே தவிர மழை நீரில் எந்த வேறுபாடும் இல்லை. தாங்குகின்ற பாத்திரத்தில் தான் அந்த வேறுபாடு இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த மழலைகள், இந்த பிள்ளைகள், விதைகள் அவை மரமாகும். எப்படி என்றாலும் மரமாக வளரும். அது விதையினுடைய குணம், விதையினுடைய திறன். ஆனால் அவற்றை முறையாக வளர்க்க வேண்டுமென்றால் நாற்று மேடை, நர்சரி. இந்த நர்சரி என்ற சொல் கல்வியியல் சொல் அல்ல, அது விவசாய சொல். விவசாயிகள் பயிர்களை நட்டுவதற்கு ஒரு மேடை அமைப்பார்களே, அதைத்தான் நர்சரி என்று சொல்வது, நாற்று மேடை.
விதைகள் எங்கு நற்றாலும் அவை விருட்சமாகும். நமது எண்ணங்கள் போன்ற விருட்சங்கள், நமது எண்ணங்கள் போன்ற மரங்களை நாங்கள் அறுவடை செய்ய முடியாது. அதற்காகத்தான் நாற்று மேடைகளில் நட்டு அவற்றை முறையாக செடியாக்குவது வரைக்கும் நாங்கள் கூடுதலான கரிசனை அதில் வழங்க வேண்டும். அதுதான் இந்த முன்பள்ளி பருவம். தாய்மார்கள் எமது மூத்தோர்களை பார்த்து நாங்கள் சில பாடங்களை பயில வேண்டும். நர்சரி என்பது கல்வி பகிர்கின்ற இடமல்ல, பேரே முன்பள்ளி. முன்பள்ளி என்றால் அடுத்த பாடசாலை கல்வியை தொடர்வதற்கு இந்த பிள்ளையை நாங்கள் எவ்வாறு ஆயத்தமாக்கப் போகின்றோம் என்கின்ற ஒரு கலைசாலை, ஒரு கலைக்கூடமே அது. எனவே பாடசாலையை நாங்கள் முன்னோக்கி எமது பிள்ளைகளை எவ்வாறு காலையில் எமது பிள்ளை எழ வேண்டும், எவ்வாறு பாடசாலைக்கு சீருடை அணிந்து செல்ல வேண்டும், எவ்வாறு அந்த பிள்ளை ஆசிரியருக்கு மரியாதை செலுத்த வேண்டும், ஆண்டவனை பிரார்த்திக்க வேண்டும், சகமானவர்களோடு கூடி குழாவி விளையாடி நல்ல சொற்பிரயோகங்களை, நல்ல நடத்தைகளை அந்த பாடசாலையில் பகிழ வேண்டும். எவ்வாறு பாடசாலை நேரங்களின் இடைவேளைகளில் உண்ணுதல், பருகுதல், மரியாதை செலுத்துதல், விருந்துபசாரம் போன்றவற்றை பகிழ வேண்டும். பாடசாலை முடிந்தவுடன் எவ்வாறு வீடு திரும்ப வேண்டும் என்கின்ற அந்த கலையை கற்றுக் கொடுக்கின்ற இடமாகத்தான் முன்பள்ளி வாயில் இருக்க வேண்டும். நாங்கள் பெற்றோர்கள் எமது பிள்ளைகள் ஆங்கிலம் புலனாய்வு பெற்றவர்களாக வர வேண்டும். எமது பிள்ளைகளை இந்த பாலர் பாடசாலையில் விட்டால் ஆங்கில வளமுள்ள பிள்ளைகளாக, சிங்கள வளமுள்ள பிள்ளைகளாக வர வேண்டும் என்று நினைப்பது பிழை. அதுவல்ல பாலர் பாடசாலை. பாலர் பாடசாலை என்று சொல்வது ஒரு பிள்ளையின் திறனை முதலாவதாக அடையாளம் கண்டு பாடசாலைக்கு ஆயத்தம் செய்தல், அதுதான் பாலர் பாடசாலை. எனவே பாலர் பாடசாலையில் இருக்கின்ற நடாத்துகின்றவர்கள் தாய்மை குணம், இரக்க குணம், பிள்ளைகளில் அக்கறை உள்ளவர்கள், பிள்ளைகளில் இரக்கமானவர்களாக இருக்க வேண்டும். அந்த குணத்தில் நசரீனுக்கு அது இருக்கிறது. நசரீனுக்கு அந்த குணம் இருக்கின்றது. ஒரு முன்பள்ளி ஆசிரியைக்கு மிகவும் பொருத்தமான ஒரு ஆசிரியை.
ஒரு பிள்ளை வீடு திரும்பாவிட்டால் முதலில் மனம் பதறுகின்றது அப்பிள்ளையின் தாயென்றால், அதனை தொடர்ந்து அழுது புலம்பி வீதிகளில் உலா வருவது நசரீன். அவற்றை ஒரு வீதியில் இருந்து நான் கண்டிருக்கிறேன். எனவே மிகவும் பொருத்தமான ஒரு பிள்ளை. ஆரம்ப காலங்களில் எல்லா விடயத்திலும் பிள்ளை வளர்ப்பை முறையாக செப்பனிட வேண்டும் என்று எல்லா விதத்திலும் நமக்கு அறிவுரை செய்திருப்பார்கள். பாடல்களாக இருக்கட்டும் அல்லது புராண கதைகளாக இருக்கட்டும். வரலாறு தோமஸ் அல்வா எடிசனை பற்றி நாங்கள் எல்லோரும் படித்திருப்போம். தோமஸ் அல்வா எடிசன் அமெரிக்காவில் பிறந்த ஒரு பிள்ளை என்றாலும் மன வளர்ச்சி குறைவான பிள்ளை. இன்று எல்லோரும் தோமஸ் அல்வா எடிசனை கற்றால் தான் படித்தவர்கள் கல்விமான்கள் என்ற பட்டம் கொடுக்கலாம். ஆனால் தோமஸ் அல்வா எடிசன் ஒரு மன வளர்ச்சி குறைபாடு உள்ள பிள்ளை. 4 வயதில் அமெரிக்க பள்ளிக்கூடம் தோமஸ் அல்வா எடிசனுடைய தாயிடம் சொல்லுகிறது, உங்களோட பிள்ளையை கூட்டிக்கு போங்கோ, அமெரிக்காவில் படிப்பிக்கிறதுக்கு பாடசாலை இல்லை என்று. அந்த லெட்டரை அந்த மனுஷி பார்த்துட்டு அப்படியே மடிச்சு தாயிர தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் சொல்லுகிறேன். மடிச்சு அப்படியோ பேசுக்க வச்சு போட்டு, மகனே, உனக்கு கற்றுத் தருவதற்கு அமெரிக்காவில் பாடசாலைகள் இல்லவாம், உன்னை நூலகத்துக்கு கொண்டு போய் கற்றுக் கொடுக்கட்டாம் என்று அதிபர் சொல்லுகிறார். தாயின் சாதுரியத்தை பாருங்கள். தன்னை படித்து எத்தனையோ படைப்புகளை, எத்தனையோ கண்டுபிடிப்புகளை அந்த தாய் கண்டுபிடிப்பதற்கு பழகி கொடுத்தாள், கற்றுக் கொடுத்தாள். குரோமோபோன், நாம் அந்த பழைய அந்த டிஷ் அப்படி ஒரு பீக்கர் ஒரு ஊச தூக்கி வச்சா பாட்டு படிக்குமே, இதை கண்டுபிடித்தவரும் Thomas Alva Edison. Thomas Alva Edison அமெரிக்காவில் ஒரு சர்வதேச கண்காட்சி நடக்கின்ற பொழுது ஒரு கிரவுண்டுக்கு முன்னுக்கு இந்த ஸ்பீக்கரை கொண்டு போய் வைக்கிறார். அவரை கைது செய்கின்றது அமெரிக்கா போலீஸ் அரசாங்கம். பின்புதான் விளங்குகின்றது அதற்குரிய பேட்டன் ரைட்ஸ், அதற்குரிய உரிமம் அவர் பெற்றிருக்கிறார் என்று விட்டு அமெரிக்க பாராளுமன்றத்துக்கு தோமஸ் அல்வா எடிசனை அழைக்கிறார்கள்.
வாழ்த்து சொல்லுகிறார்கள். எடிசன் சொல்லுகிறான், அமெரிக்கா எனக்கு வாழ்த்து சொல்வதற்கு நான் அமெரிக்காவில் படித்த பிள்ளை அல்ல, அமெரிக்கா எனக்கு கற்றுத்தரவும் இல்லை, பிரிட்டிஷுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்றான். ஏனென்றால் எனது தாயின் சொந்த இடம் பிரித்தானியா. பிரிட்டிஷ் அரசாங்கம் எனது தாய்க்கு கற்றுக் கொடுத்ததனால் தான் அந்த தாய் என்னை படைத்து எனக்கு கற்பித்து என்னை நாடு உலகம் போற்றும் ஒரு விஞ்ஞானியாக ஆக்கியிருக்கிறாள் என்று சொன்னான். இதுதான் தாய். The parents is the first teachers என்று சொல்றது இதுதான். நாம சரியாக இருக்கணும். பிள்ளை ஸ்கூலுக்கு போய் வந்த உடனே என்ன படிச்சா என்று கேட்கிறல்ல, நீ படிச்சதை எங்களுக்கு படிப்பிச்சு தாமனே என்று கேட்கணும். சாப்பிடக்க இன்றைக்கு படிச்ச பாடத்தை அம்மா பாப்பாக்கு படிச்சு தாமனே என்று கேட்டு அவனை எழும்பி நின்று, இல்லாட்டி அந்த பிள்ளை குட்டியை எழும்பி நின்று படிப்பிக்க சொல்லணும். ஒவ்வொரு நாளும் திறன்கள் வளரும். மூத்தோர்கள், பழையாக்கள் அவங்கள் படிச்ச சினிமா பாடல்களில் கூட பிள்ளை வளர்ப்பை பற்றியே சொல்லியிருப்பார்கள். அதுல கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடியிருப்பான், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே,
பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, நனனா எதிர்காலம் ஒன்று உருவாகும், நல்ல எதிர்காலம் ஒன்று, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே
என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.